ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ தான் நம்ம எந்திரிச்சோம். மணி ஒரு மணி ஆயிடுச்சு. எந்திரிச்சு இப்போ தான் குளிச்சு ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்குறோம். கரெக்டாக ரெண்டு மணிக்கு ஓனருக்கு கால் பண்ணணும். அவர் தூங்கிட்டு இருப்பாரு, அவரையும் சேர்த்து நம்ம எழுப்பி விடணும். நம்ம வேலை அதுதான். நேற்றே சொல்லிட்டாரு, ரெண்டு மணிக்கு கரெக்டாக கால் பண்ணி என்னை எழுப்பி விட்டுரு, நான் மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு எம்பிசின்னு நம்ம ஊர் மாதிரி இங்கேயும் சேனல் இருக்குது, பெரிய சேனலு, சவு அரப் கண்ட்ரிக்குன்னு உள்ள சேனலு. அந்த சேனலில் இன்னைக்கு இன்டர்வியூ இருக்கான். அதனால் நம்ம மூணு மணிக்கு அங்கே இன்டர்வியூ போய் கொடுத்துட்டு நேற்று மாதிரியே அப்படியே அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங்க்கு திருப்பி அங்கே போய் போகணுன்னு சொல்லிட்டாரு, நோ வாட்டர் ஹோட்டலுக்கு, ஒலையாங்கிற ஸ்ட்ரீட்டில். ஸோ அதனால் இன்னைக்கு உள்ள ஒர்க்கு இதுதான் நம்மளோட ரூட்டீன், இன்னையோட ரூட்டீன். ஸோ நம்ம அதுக்கு நம்ம தயாராகிக்கலாம். கார் இல்லை, சாப்பிட போகலான்னு பார்த்தா சரியான வெயில், நடந்து போக முடியாது, தூரமாக இருக்குது. கார் வந்து நேற்று நைட்டே எடுத்துகிட்டு போயிட்டாரு. நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால ஒன்றுமே சாப்பிட முடியல. வெளியில் போனால் போன இடத்துல சாப்பிட்டு வேண்டியது தான். புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்ததோட வேலையை ஸ்டார்ட் பண்ணது வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மணிக்கு கால் பண்ண சொன்னாருன்னு ஓனர் கரெக்டாக கால் பண்ணேன். ரெண்டு மணிக்கு கால் பண்ணால் போய் சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொன்னார். கார் தான் இல்லையே அப்படின்னு கேட்டேன். கார்லாம் உன் ரூம் கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறாரு. நானும் இதை நம்பிக்கிட்டு கடைசி வரைக்கும் நானும் சாப்பிடாம இருந்துட்டு கார் இல்லையே, வெயில்ல எங்க போய் சாப்பிட்றதுன்னு நினைச்சா கடைசியில சாப்பாட்டுக்கு போய் கார்லாம் இருக்கு, சைட்ல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. எடுத்துட்டு போறேன்னு நேற்று சொல்லிட்டு எடுக்கவே இல்லையா. கடைசியில இந்த மாதிரி தான் திடீர்னு இப்படிதான் பண்ணுவாங்க. என்ன பண்றது? இப்ப சாப்பாடு போய் வாங்கிட்டு வா, நான் கடையில ஆர்டர் கொடுத்துட்டு அங்க போய் பேரை சொல்லி வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டாரு. வாங்கிக்கிட்டு நம்ம போகணும். நம்ம எங்கேயாவது கேப் கிடைச்சா போற கேப் கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இப்போ அவங்களுக்கு சாப்பாடு வாங்க போயிட்டு வாங்கிட்டு நம்ம கிளம்புவோம். டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் லேட் பண்ணா அதுக்கும் நம்ம மேல பழிய போட்டு திட்டுவாங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்தாச்சு. வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ வந்துருவாப்புல. வந்த உடனே நம்ம நிறைய எம்பிசி சேனலுக்கு தான் போகணும். அங்கே தான் இன்னைக்கு இன்டர்வியூ வேறு இருக்குதான். அதை முடிச்சுட்டு தான் நேற்று மாதிரி அந்த நோவாட்டர் ஹோட்டலில் வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இன்றைக்கும் இருக்குது போல். ஏன்னா நாளைக்கு நாளையிலேருந்தா இல்லை நாளான்னிலேருந்துன்னு நினைக்கிறேன் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்களாம். அதனால முன்னாடியே யார் யாருக்கு எந்தெந்த கேஸ்டிங் நடிக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்கிரிப்ட் கொடுப்பாங்களா, இந்த டைலாக் உங்களோடதுன்னு. அதனால அதை தான் உட்காந்து நேற்று ஃபுல்லாக அவ்வளோ மீட்டிங்லாம் வச்சு அத்தனை பேர் வந்து நடந்து நடந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரம் அங்கேயே நடந்துச்சு. ஒரு மணிக்கு தான் அங்கே முடிஞ்சு வர அளவுக்கு நேற்று நடந்தது. இன்னைக்கு எத்தனை மணிக்கு கொண்டுட்டு போக போறாங்கன்னு நம்மளுக்கு இன்னைக்கு புதுசா இல்லை. இன்னைக்கு என்னன்னு தெரியல. இன்னைக்கு அதை எதிர்த்து வெயிட் பண்ணி பார்ப்போம். எதிர்பார்த்து இருக்க வேண்டியது தானே நம்மளோட வேலை. இன்டர்வியூ இன்னும் கொடுக்க போறாங்களா எம்பிசி சேனல்ல, அதுக்கு போகணும்னு சொன்னாங்க. ஓனர் சொல்லிட்டாப்புல, நீ சாப்பிட்டியான்னு இப்பதான் கேட்குறாரு. கேட்டதுக்கு நான் சொன்னேன் சாப்பிடல. ஏன் அப்படின்னு கேட்டாரு. அதான் காரு இல்ல, கார் இல்லைன்னு நினைச்சிட்டு தான் நானும் இருந்தேன். நீ எடுத்துட்டு போறேன்னு சொன்னீங்களா, அப்புறம் நீங்க தானே அப்படின்னு கேட்டதுக்கு, ஆ மறந்துட்டேன், நீ கார் இருக்கும் நீ ஏன் தெரிஞ்சிருப்பேன்னு நினைச்சேன் அப்படிங்கிறாப்புல. எப்படிங்க தெரியும், நான் மந்திரவாதியா போட்டு தெரிய வைங்கணுங்கிறதுக்கு என்னென்ன சொல்றாங்க பாருங்க. அதனால இப்ப நம்ம இன்டர்வியூக்கு போனா ரொம்ப லேட் ஆகும், அதனால அங்க சாப்பிடாம உன்னால இருக்க முடியாது, ஏன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆகும்னு சொன்னாரு. எனக்கு சரியான பசி, அதனால இங்கேயே ஏதோ ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கி வைக்கணும்னு சொன்னாரு. அதனால கடைக்கு வீட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்கு. அதுல வந்து இதுதான் இப்போ எனக்கு லஞ்சு. ரெண்டு ரியாலுக்கு இது வாங்கினேன். இந்த சாண்ட்விச் மாதிரி சும்மா ஒரு பன்னு உள்ளுக்குள்ள க்ரீம் வச்சிருக்கோம். இதுதான் இப்போ இன்னைக்கு எனக்கு லஞ்சு. இனி எப்போ நான் சாப்பிட போறேன்னு எனக்கு தெரியாது. இதை வச்சுட்டு இன்னைக்கு எனர்ஜிக்கு ஒப்பாத்திக்க வேண்டியதுதான், இல்லைன்னா ரொம்ப டயர்டாக போயிடுவோம்.
எம்பிசி சேனலுக்கு வந்தாச்சு. என் ஓனர் வந்துட்டு இன்டர்வியூக்கு உள்ளே போயிட்டாரு. இங்கே உள்ள செக்யூரிட்டி அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே ரொம்ப செக்யூரிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் உள்ளே அலோடு இல்லை. இங்கே மிலிட்ரி கேம்ப்லாம் இருக்கும் போல் உள்ளுக்குள்ளே. அதனால் மிலிட்ரிலாம் பார்த்து காரெல்லாம் செக் பண்ணிட்டு தான் உள்ளே விட்றாங்க. அதனால் இன்றைக்கி உள்ளே போய் நம்மளால் எடுக்க முடியல.
இதுதான் எம்பிசி சேனலு. இதுதான் உள்ள இன்டர்வியூ. எம்பிசி டேலண்ட்னு சொல்லுவாங்க. இதுதான் ஹெட் ஆஃபீஸா. இதுக்கு முன்னாடி நான் ஒரு எம்பிசி போயிருக்கேன், சின்னது, அது உள்ளெல்லாம் போயிருக்கிறேன். இது வந்துட்டு எம்பிசி சேனல்ல இதுதான் ஹெட் ஆஃபீஸா. இங்கே உள்ள செக்யூரிட்டி போலீஸ் எல்லாம் ஆல்ரெடி ரெடியாக நிற்கிறாங்க. இடமே நல்லா ப்ரைவேட்டான ஏரியா போல். இதுக்குள்ள நிறைய பெரிய பெரிய கவர்மெண்ட் கம்பெனி என்னென்னமோ இருக்குது. சார் நம்ம ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணணும். இங்கே ஒரு கடையும் இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவும் சாப்பிட்றதுக்கு. எவ்வளோ நேரம் ஆகும்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சும்மா கிளம்பி பர்மிஷன் கேட்டுட்டு வந்தேன். இதுக்கு மேலே உள்ளே விட மாட்டாங்க. இந்த எம்பிசி சேனல் இதுதான். I love MBC. இது ஃபுல்லாக அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங். ஆக்சுவலாக இங்கே எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அலௌடாமா, மற்ற யாருக்கும் கிடையாது. உள்ளே போகணுன்னா அவங்களுக்குன்னு ஒரு டேக் இருக்குது, அதை காட்டினா தான் உள்ளே அது வழியாக உள்ளே விடுவாங்க. நம்ம போக முடியாது. சரி நம்ம வீடியோக்கும் எடுக்கலாமே அப்படின்னு தான் எம்பி உள்ளே பர்மிஷன் கேட்டுட்டு செக்யூரிட்டி கேட்டுட்டு சும்மா நடந்து வந்தேன். ஆ எந்த கேட்டா இங்கே வந்தோம். இவர் ஒரு ப்ரொடக்ஷன் டீம் மேனேஜராக இருக்கிறார் பாய். இவர் கே கேரளா பாய்.
எம்பிசிலேருந்து கிளம்பி வந்தாச்சு. வந்துட்டு நேற்று மாதிரி அந்த ஸ்டூடியோ நோவாட்டோல் இதுக்கு வந்தா இருக்கும். அந்த ஹோட்டலில் தான் இன்றைக்கும் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் நடந்துட்டுருக்கு போல். இப்போ தான் வந்துச்சு. இறக்கி விட்டோன்னே பேசுமா சிகரெட் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டாப்புல. இப்போ சிகரெட் வாங்குறதுக்காண்டி லொக்கேஷன் போட்டுட்டு இந்த ஏரியாவில் ஒலையாங்கிற ஹை இந்த ஏரியாவில் எங்கே இருக்குன்னு பார்த்து போய்கிட்டு இருக்கிறேன். அதனால சிக்னல் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒன்றும் காலையிலேருந்து சாப்பிடாம ரொம்ப மயக்கம் வேற வருது, முடியல வேற. இதுக்கு மேலே நான் எங்கே பண்ணுறதுன்னு தெரில. இவங்க வாங்கி கொடுத்துட்டு தான் நானும் போகணும். சீரியஸாக எனக்கு டயர்டாகவே ஆகிட்டு. சனிக்கிழமையிலேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் ஆகிட்டா அது இன்னும் அதிகம் பயங்கரமான வேலையாகிடும். நைட்டெல்லாம் தூங்கவே முடியாது. ஆக்சுவலாக ஓவர் வேலை அதிகமாகிடும் ஷூட்டிங்லாம் ஆயிடுச்சுன்னா. இப்போயே முன்னாடி நாளே நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது.
இதுக்கு மேலே என்ன பண்ணுறது? இங்கே வந்தால் இப்படி தாங்க SaudiLife. ஆனால் எனக்காச்சும் கொஞ்சம் பரவாயில்லைங்க. இதை விட வீட்டு டிரைவராக இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம். பாவம், அவங்களாம் இன்னும் ரொம்ப அதிகமாக கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு நான் எனக்கு அந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நான் நான் ஓகே நல்லா தான் இருக்கிறேன். அவங்களாம் தான் ரொம்ப கஷ்டம்.
கார் நடந்து போயிட்டு இருக்காங்க. யாரும் இங்க வேலைக்கு வந்தா கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்ருங்க. சாப்பிடாம மட்டும் இருந்துக்கிட்டு வேலை செய்யலாம்னு நினைக்காதீங்க. அது கார் ஓட்டுற வேலைலாம் இருந்தால் ரொம்ப ரிஸ்க்கு தான். இன்னைக்கு தேவையில்லாம இந்த காரு இல்லைன்னு சொல்லி நம்மளை குழப்பி இன்னைக்கு சாப்பிடாம காலையிலேருந்து இருக்கிறேன். இப்போ ஹோட்டலை தேடி நானும் தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்கிறேன். இந்த ஒரே இடத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு. சீரியஸா மயக்கம் வருதுங்க, முடியல. யாருமே இந்த மாதிரிலாம் வந்தீங்கன்னா உடம்ப பாத்துங்க, கரெக்டாக சாப்பிடுங்க. சாப்பாடு இருந்தா தான் ரொம்ப முக்கியம். சாப்பிடாமலாம் எந்த வேலைக்கும் யாரும் செய்யாதீங்க. ஏன்னா நம்ம உடம்பு நல்லா இருந்தா தான் நம்ம வேலை செய்ய முடியுங்க. எல்லாரும் குடும்பத்தை விட்டுட்டு தான் இங்க வந்து வேலை செய்ய வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஹெல்த் ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துங்க. ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுன்னா நீங்க தான் இங்க பாத்துக்கணும் தவிர உங்களை பத்தி யாரும் இங்க கேர்லாம் பண்ணிக்க மாட்டாங்க. அதை மைண்ட்ல என்னைக்கும் வச்சுங்க.
முடியலங்க, ஹோட்டல்லையே தான் இருக்கிறேன். மணி ஒன்னே கால் ஆயிடுச்சு. எப்போ முடியும்னு வேற தெரியல. நம்மளும் சும்மா அப்படியே படுத்து கிடக்குறோம். டயர்டாக இருக்குன்னு ஹோட்டலில் உள்ள சோஃபாவில் படுத்து கிடக்குறேன். சரியான பேக் பெயின்லாம் ரொம்ப உடம்பு வலிக்குது. காலையிலேருந்து சரியான வேலை. திருப்பி நாளைக்கு சும்மா நாளைக்கு மதியானம் இங்கேருந்து ரொம்ப தூரம் போகணும் ட்ராவல் பண்ணி. நாளைக்கு ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும். அதனால் போகணும்னு சொன்னாங்க. ரொம்ப சரியான டயர்டாக இருக்குது, தூக்கம் இல்லாமல். நாளைக்கு டா இன்னும் கஷ்டமாயிடும். ஓகே, எல்லோரும் சேஃபாக இருங்க, ஹெல்த்தை பார்த்துங்க. Thank you, bye bye. நாளைக்கு சந்திக்கலாம்.